அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, தமிழ் மாதத்தினுடைய 7வது மாதம் தான் இந்த ஐப்பசி மாதம். இந்த மாதத்தில் வந்திருக்கக்கூடிய சர்வ ஏகாதசி வழிபாடுகளை வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு எப்படி செய்வது, அதேபோல் இந்த மாதத்தினுடைய ஏகாதசி திதியானது எப்பொழுது பிறக்கிறது, நம்மளுடைய வீட்டில் பெருமாளுக்கு எந்த பூவை கொண்டு சூட்டி வழிபாடுகளை செய்ய வேண்டும், இதன் மூலமாக நமக்கு பொருளாதார பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா நீங்குங்க. வீட்டில் வீண் விரய செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. கடன் பிரச்சனையில் இருப்பவர்கள் இந்த வழிபாட்டை வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா செல்வ செழிப்போடு வாழலாம். நாளை தினத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த சர்வ ஏகாதசி வழிபாட்டை எப்படி செய்வது அப்படிங்கிறது குறித்த தகவலை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெருமாளை பிடிக்கும் அப்படின்னா பெருமாளை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா பதிவிடுங்க. அதே போல் நம்மளுடைய சேனலை இப்போ ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். நாளை ஐப்பசி மாதத்தினுடைய 26ஆம் தேதி என்று செவ்வாய்க்கிழமையோடு வந்து பார்த்திங்கன்னா வளர்பிறை ஏகாதசியானது பிறந்திருக்கிறது. இந்த வளர்பிறை ஏகாதசி வழிபாடுகளை நம்ம எப்படி செய்யணும், அதேபோல் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நாளை மாலை பெருமாளுக்கு உரிய மாத ஏகாதசி திதியானது பிறக்கிறது. நாளை மாலை எவர் ஒருவர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு இந்த பூவை சூட்டி இந்த விளக்கை ஏற்றி மனமுருகி வேண்டுதல் வைக்கின்றீர்களோ அவர்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைகளானது நீங்கும். வீட்டில் வீண் விரய செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா இருக்குது, வருமானங்கள் இல்லை, வறுமையினால பிரச்சனைகள், கடன் தொல்லைகள் உள்ளது என்று கஷ்டப்படுபவர்கள் அனைவருமே இந்த எளிமையான பரிகாரத்தை வந்து செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு கை மேல பலன்களானது கிடைக்கும். பொதுவாக பணக்கார சாமி என்றதுமே நம்மளுடைய நினைவுக்கு எந்த சாமிங்க நினைவு வரும்? இந்த பெருமாள் தானே இல்லைங்களா? அந்த பெருமாளை வேண்டி அவருக்கு உரிய வளர்பிறை ஏகாதசியில் வழிபாடு செய்யும்போது நமக்கு ரெட்டிப்பு பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. நாளைய தினம் இந்த பரிகாரத்தை செய்ய யாருமே வந்து பார்த்திங்கன்னா தவற விடாதீர்கள். மிக மிக எளிமையான ஒரு பரிகாரம். நாளை பெருமாளுக்கு கட்டாயம் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களை சூடி வழிபாடு செய்ய வேண்டும். சாமந்தி பூ போல உங்களுக்கு மஞ்சள் நிறத்தில் எந்த பூ கிடைத்தாலும் வைக்கலாம். சாமந்தி பூவும் வைக்கலாம், தவறுகள் கிடையாது. மஞ்சள் ரோஜா கிடைத்தாலும் கூட அதையும் வாங்கி வைக்கலாம். பிறகு ஒரு சின்ன தட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சுத்தமான மஞ்சள் தூளை வந்து எடுத்துக்கோங்க. பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் தூளாக இருக்கணும், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க.
அதன் மேலே ஒரு மண் அகல் விளக்கை வைத்து சுத்தமான நெய்யை ஊற்றி திரி போட்டு தீபங்களை ஏற்றி வைக்க வேண்டும். இந்த விளக்கு பக்கத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள் நிற பூவையும் வைக்க வேண்டும். இதுபோல் பூஜை அறையில் எல்லா விஷயங்களையுமே வந்து பார்த்திங்கன்னா தயார் செய்துவிட்டு பெருமாள் முன்பு அமர்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை மனதார பெருமாளிடமும் தாயாரிடமும் சொல்லி வேண்டிக் கொண்டால் பணம் சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுமே வந்து பார்த்திங்கன்னா மிக விரைவிலே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. வழிபாட்டை செய்த ஒரு சில நாட்களிலேயே உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாகவே வந்து பார்த்திங்கன்னா குறைவதை நீங்கள் உணரலாம். தீபத்தை ஏற்றக்கூடிய நேரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த தீபத்தை எப்போ ஏற்றணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நாளை மாலை 6 மணிக்கு மேல் இரவு 9 மணிக்குள் எப்போது வேண்டுமென்றாலும் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாங்க. தீபம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக 1 மணி நேரம் வந்து எரிய வேண்டும், அவ்வளவுதான். இரவு முழுவதும் பூஜை அறையில் வைத்து அந்த பொருட்களை எல்லாமே அப்படியே விட்டுவிடுங்க. மறுநாள் காலையில் எழுந்து அந்த அகல் விளக்கை எடுத்து சுத்தம் செய்து வைத்து கொள்ளலாம். மஞ்சள் நிற பூ வாடிய பிறகு நீங்கள் அதை வந்து பார்த்திங்கன்னா பூஜையில் இருக்கக்கூடிய பூக்களை வந்து குப்பையோடு சேர்த்திடலாம். அந்த தட்டில் இருக்கக்கூடிய மஞ்சளை மட்டும் எடுத்து ஒரு சின்ன கிண்ணத்தில் கொட்டி தினம்தோறும் அதில் பன்னீர் சேர்த்து குழைத்து நெற்றியில் வைத்து கொள்ள வேண்டும். இந்த மஞ்சளை நெற்றியில் வைக்க உங்களுடைய வருமானங்களானது வந்து பார்த்திங்கன்னா பெருகும், கடன் சுமையானது உங்களுக்கு குறையும், வீட்டில் இருக்கக்கூடிய வறுமையானது வந்து பார்த்திங்கன்னா நீங்குங்க, வீண் விரைய செலவுகளானது உங்களுக்கு குறையப்படும், பண வசியங்கள் பல மடங்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அற்புதம் வாய்ந்த இந்த எளிய பரிகாரத்தை யாரும் நாளை மாலை செய்ய தவறவிடாதீர்கள். நிச்சயம் பெரிய அளவில் இருக்கும் பண கஷ்டத்திற்கு கூட ஏதாவது ஒரு வகையில் அந்த பெருமாள் உங்களுக்கு ஒரு விடிவு காலத்தை கொடுப்பார். மேலுமே பண கஷ்டமும் மன கஷ்டமும் தீர பெருமாள் வழிபாடு சிறந்தது. இந்த உலகத்தில் நாம் வாழ்வதற்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் தரக்கூடிய தெய்வமாக திகழக்கூடியவர் தான் பெருமாள். அதனால தான் அனைவரையுமே காக்கக்கூடிய தெய்வம் என்று சொல்லப்படுது. நாம் பிறக்கும் பொழுது அதற்கு முழு காரண கர்த்தாவாக வந்து பார்த்திங்கன்னா திகழக்கூடியவர் பிரம்மதேவர் என்றால், நாம் இறக்கும் பொழுது நமக்கு நற்கதிகள் கிடைப்பதற்கு காரண கர்த்தாவாக வந்து திகழக்கூடியவர் சிவபெருமான். இப்படிப்பட்ட காலங்களில் நமக்கு நன்மைகள் நடைபெறுவதற்கு காரண கர்த்தாவாக திகழக்கூடியவர் பெருமாள் தான். அப்படிப்பட்ட பெருமாளை நாம் வழிபடுவதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையானது சிறப்பாக இருக்கும். அதே போல மகாலட்சுமியை தன்னுடைய மார்பில் வைத்திருக்கக்கூடிய பெருமாளே நம்மளுடைய செல்வ செழிப்பிற்கு காரணமாக திகழ்கின்றார். பெருமாளை நாம் வழிபடும் பொழுது நமக்கு பண கஷ்டங்களானது தீரும். பண கஷ்டம் தீர்ந்தாலே அதனால் ஏற்படக்கூடிய மன கஷ்டங்களும் தீர்ந்துவிடும். இப்படி இந்த இரண்டு கஷ்டங்களும் இல்லாமல் வாழ்பவர்களுடைய வாழ்க்கை சொர்க்கத்திற்கு இணையாக கருதப்படுகிறது. இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு பெருமாளை வழிபடும் முறையை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த வழிபாட்டை பெருமாளுக்கு உரிய சனிக்கிழமை என்று செய்ய வேண்டும்.
மேலும் இந்த வழிபாட்டிற்கு நமக்கு பெருமாளுக்கு மிகவும் உகந்த பெருமாளான துளசி மட்டும் இருந்தால் போதும், எதுவும் தேவையில்லை. சனிக்கிழமை என்று உங்களுடைய வசதிக்கு ஏற்ப ஏதாவது ஒரு நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாளினுடைய ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அவ்வாறு செல்லும் பொழுது உங்களுடைய கையினுடைய நீளத்திற்கு ஏற்றவாறு துளசி மாலையை வாங்கி கொள்ளுங்கள். நேராக கொடிமரத்திற்கு முன்பாக போய் நின்று அந்த துளசி மாலையை உங்களுடைய கையில் வைத்துக்கொண்டு உங்களுடைய பண கஷ்டம், மன கஷ்டம் போன்ற அனைத்து கஷ்டங்களையும் பெருமாளை மனதார நினைத்து கொண்டு கூற வேண்டும். பிறகு அந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா வீற்றிருக்கக்கூடிய பெருமாளினுடைய பெயரை 18 முறை உச்சரிக்க வேண்டும். உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா வரதராஜ பெருமாளாக இருக்கும் பட்சத்தில் ஓம் நமோ வரதராஜ பெருமாளே நமக என்ற ஒரு மந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா சொல்லுங்கள். இப்படி தொடர்ந்து 18 முறை கூறிவிட்டு அந்த துளசி மாலையை அப்படியே கையில் வைத்துக்கொண்டு பெருமாளினுடைய சன்னதிக்கு சென்று பெருமாளுக்கு அந்த துளசி மாலையை வந்து பார்த்திங்கன்னா சாட்ட சொல்லி கொடுத்துடுங்க. பெருமாளை வழிபட்டு முடித்துவிட்டு திரும்ப கொடிமரத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே அமர்ந்து மறுபடியும் பெருமாளினுடைய நாமத்தை 18 முறை கூறிவிட்டு வீட்டிற்கு வர வேண்டும். இப்படி ஒவ்வொரு சனிக்கிழமை தோறுமே நம்ம செய்து வருவதன் மூலமாக பெருமாளினுடைய அருளால் நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும், செல்வ செழிப்புகளானது மேலோங்கி மன நிம்மதியானது உண்டாகும். மேலுமே ஆலயங்களில் தரக்கூடிய துளசியை அருந்துபவர் சத்திய நாராயண பூஜை செய்த பலனை பெறுவர். துளசி கவசத்தை மும்முறை காலை நேரத்தில் கூறி வருபவர்களுக்கு அஷ்டலட்சுமி கலாச்சாரங்களானது கிடைக்கும். அன்றாடம் பெண்களும் ஆண்களும் துளசியை வந்து பார்த்திங்கன்னா வழிபடலாம். திருமணமாகாத பெண்கள் பௌர்ணமி மற்றும் துவாதசி திதிகளால் ஆராதனை செய்யலாம். ஏகாதசி என்று விரதங்களை இருந்து வழிபட்டால் நினைத்த காரியங்களானது நிறைவேறுங்க. திருமணமான பெண்கள் ஸ்ரீ துளசி தேவியை வழிபட்டு வந்தால் நன்மகப்பேறு அடைவார்கள். கர்ப்பங்களானது தரித்த பெண்களினுடைய அச்சங்களும் நீங்கும். போல துளசி கவசத்தை மும்முறை காலை நேரத்தில் கூறி வருபவர்களுக்கு அஷ்டலட்சுமி கலாச்சாரங்களானது கிடைக்குங்க. துளசி விரதத்தை ஐப்பசி மாத வளர்பிறை துவாதசியில் துவங்கி கார்த்திகை மாத வளர்பிறை துவாதசியில் வந்து முடிக்க வேண்டும். பெண் மூலிகையாம் துளசியினுடைய அருகில் ஆண் மூலிகையான தொட்டால் சினுங்கியை வைத்து வழிபட்டு வந்தால் நோய் நொடியின்றி நீண்ட நாள் வாழலாம். முதியோர்கள் நீண்ட ஆயுளை பெறுவார்கள். வீடுகளில் பூஜை செய்ய முடியாதவர்கள் ஆலயங்களுக்கு சென்று திருவிளக்கேற்றி வழிபாடு செய்தால் பலன்கள் முழுவதுமே வந்து பெறுவார்கள். ஆலயங்களில் தரக்கூடிய துளசியை அருந்துபவர் சத்திய நாராயண பூஜை செய்த பலனை வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதே போல மகாவிஷ்ணுவுக்கும் ஸ்ரீ துளசிக்கும் திருமணம் செய்து வைப்பதன் மூலம் அஸ்வமேத யோகம் செய்த பலனை நீங்கள் அடையலாம். நாளை மாலை கட்டாயமாக மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களை சுடிதான் நீங்கள் வழிபாடுகளை செய்ய வேண்டும், மறந்துடாதீங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூக்களை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது ஒரு மண் அகல் விளக்கை வந்து வைத்துக்கோங்க. சுத்தமான நெய்யை ஊற்றி திரி போட்டு தீபங்களை வந்து ஏற்றிக்கோங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் வந்து இருப்பது ரொம்ப சிறந்தது. மஞ்சள் தூளை வைத்து தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பூஜைகளை செய்ய வேண்டும். அந்த மஞ்சள் தூள் மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா அகல் வைத்து நீங்கள் தீபங்களை ஏற்றணும். ஒரு மஞ்சள் தூளை வந்து பார்த்திங்கன்னா எப்படி பயன்படுத்த வேணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருந்தேன். அதே போல் எந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தீபங்களை ஏற்றணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தேன். அந்த தீபம் எந்த நேரம் வரையிலும் வந்து பார்த்திங்கன்னா எரியணும், எவ்வளோ நேரம் எரியணும் அப்படிங்கிறத பற்றியும் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். மறந்துடாமல் அதை நான் என்ன ஒரு வழிபாடுகளை வந்து சொல்லியிருக்கனோ அதன்படி வந்து செய்து உங்களுடைய வேண்டுதலை வந்து பார்த்திங்கன்னா மனதார வந்து பெருமாளிடம் வைக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் அப்படியே பலிக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்க. நாளை வந்திருக்கக்கூடிய வளர்பிறையில் வந்திருக்கக்கூடிய இந்த சர்வ ஏகாதசி நாளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தவற விட்டுறாதீங்க. இது வளர்பிறையில் வந்திருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு நாளாகவும் நீங்கள் வந்து நினைத்து இந்த வழிபாடுகளை வந்து செய்யலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.